புளிச்சக்கீரை காட்டுக்கு தண்ணி எடுத்து விட வந்தா மணிக்கணக்கா தண்ணி பாயுது. பொங்கல்னாலே ரொம்ப வேலை. அதுக்கேற்ற மாதிரி இந்த கீரை காட்டுக்கும் நிறைய நேரம் தண்ணி பாயுது. மாமியார் வேற சுண்ணாம்பு அடிக்கலன்னு ரொம்ப கத்துது நம்மகிட்ட.
அப்புறம் பொங்கல் வந்தாவே அப்படி தான் வேலை தான், என்ன பண்ணுறது?
அதுக்கும் ஒரு அளவு இருக்குதுங்க. எப்ப பார்த்தாலும் மருமகனா மாடு மாதிரி வேலை செய்யணும்னா எப்படி ஆவறது? உங்க அம்மா எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் செஞ்சுட்டு அவங்க வயசானவங்க பாவம், என்ன தான் பண்ணுவாங்க?
அது ஒரு விஷயத்த வச்சே என்ன அடிக்கிறாங்களே, அதான் என் பெரிய பாயிண்டே அதுலதான் இருக்கு அவங்களுக்கு.
அது வயசானவங்க, அப்புறம் நம்மளும் தான் செஞ்சு தான் ஆகணும்.
ஏங்க அதுக்காண்டி அவங்க எந்த வேலையும் செய்யாம இருக்கணும்னா எப்படி ஆகுறது? அவங்களால முடிஞ்ச ஒரு ஒத்தாசை செய்யலாம்ல.
செய்யலாம் தான், சரி முடியலங்கிறாங்க, அப்புறம் அவங்கள போய் என்ன பண்ணுறது?
சரி, அவங்க தான் செய்யலைன்னா நீங்க ஏதாவது வேலை செய்வீங்கன்னு பார்த்தா நீங்க என்னையவே வேலை வாங்குறதுலயே குறியா இருக்கிறீங்க.
சரி நானும் செய்கிறேன் ஜெயந்தி, செய்கிறேன்.
ம் ம்
புளிச்சக்கீரை தெளித்து இப்போ தண்ணி விட்டு எத்தனை நாள் ஆகுது?
இப்பதான் 4-5 நாள் ஆச்சு. ரொம்ப வெயில் அடிச்சிச்சு, அதனால ஈரம் எல்லாம் காஞ்சிருச்சு.
இப்போ தெளித்து எத்தனை நாள் ஆகுது? இப்போ இது எத்தனாவது தண்ணி?
இது வரைக்கும் ஒரு 4 தண்ணி விட்டுருப்போம், 4-5 தண்ணி இருக்கும். நான் அதெல்லாம் எண்ணலை. ஆனா இப்போ என்ன ஒரு விதைச்சி ஒரு 15 நாளைக்கு பக்கமா இருக்கும்.
சரி சரி. ஆ ஆ
எப்பவுமே உரம் கொடுத்து வச்சோன்னா நிறைய பெருசா வளர்ந்துரும்.
ம்.
நம்ம பொறுமையா வளரட்டும்னு சொல்லிட்டு உரம் எதுவும் தெளிக்கல, அதனால மெதுவாக தான் வளரும்.
சுண்ணாம்பு அடிக்கிற வேலை முடிஞ்சிருச்சா இல்லையா?
இன்னும் இல்லைங்க, நீங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் என்னையவே வேலை வாங்கினா காட்டுலயும் வேலை செய்யணும், பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், ஏகப்பட்ட வேலை. சொல்லும் போதே மூச்சடைக்குது. இதுல எங்க நான் வேலையை பார்க்கறது?
பாருங்க மக்களே, நானும் என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ம்
எப்படி பொய் சொல்கிறாங்கன்னு நீங்களே பாருங்க மக்களே.
இதெல்லாமே பொய்யுங்க. வாயை திறந்தா பொய். நீங்களே பார்த்துருக்கலாம் அவர் என்னென்ன வேலை பார்க்கறாருன்னு.
இல்லைங்க, நானும் செய்கிறேன். என்னால் உடம்பு முடியல, இல்லைன்னா நானும் செய்வேன்.
ம்
என்னால் முடிஞ்ச வேலையை நானும் செஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படிலாம் பேசுகிறாங்கன்ட்டு.
ஆனா நான் மட்டும் எதுவும் சொல்லக்கூடாதுன்றாரு. எப்படிதான் ஆவறது? இவருக்கு உடம்பு முடியாதான், இவங்க அம்மாவுக்கு வயசாயிருச்சான். ஆனா எனக்கு மட்டும் உடம்பும் முடியல, எதுவுமே சொல்லக்கூடாது, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வேலை செய்யணுங்கிறாங்க. எங்க வீட்டுலதான் இப்படியா இல்லை நீங்களும் இப்படித்தானாங்கிறது சொல்லுங்க எப்படின்னு.
இது என்ன கொத்தமல்லி தலையா?
ஆமாங்க, அதுவும் கொத்தமல்லி தழை தான்.
என்ன எல்லாம் பூரா பரவலாக முளைச்சிருக்கு. இவ்வளோ நெருக்க தெளிச்சு விட்டு பரவலாக முளைச்சிருக்கு.
அது என்னன்னு தெரியல, இந்த தாட்டி ரொம்ப வெயில் அதிகமா இருந்துச்சு, அதனால பயிர் எல்லாமே ரொம்ப பரவலாக தான் முளைச்சிருக்கு.
ம்.
சரி, இருக்கிற தண்ணிக்கு நம்ம இதோ நிறைய இப்பயும் முளைச்சி வருது பாருங்களேன். குட்டி குட்டியான இலைகள் நிறைய தெரியுது. நான் கூட இதை கிட்ட வந்து பார்க்கல, இப்பதான் பாக்குறேன். நிறைய சின்ன சின்ன இலைகள் முளைச்சி வருது. கொஞ்சம் நம்ம கொத்தி விட்டதுனால ரொம்ப ஆழமா போனதெல்லாம் லேட்டாகி தான் முளைக்கும் போல. அதனாலதான் பாருங்க குட்டி குட்டி பயிரா இப்பதான் தெரியுது.
என்ன சிறுகீரையா அரைக்கீரையா அந்த விதை தெளிச்சது?
இது சிறுகீரை விதை தான், இப்பதான் விதைச்சு ஒரு வாரம் ஆகுது. இதுவுமே என்னன்னு தெரியல, அந்த தடவை இவ்வளோ போலையா இருக்கு.
எல்லாம் பரவலாக தான் முளைச்சிருக்குது, என்னன்னு தெரியல.
எல்லாமே வெயில் அதிகமா இருக்கு, ரெண்டாவது பனி பெய்யுது இல்லையா, அதனால கொஞ்சம் லேட்டா தான் முளைக்கும்னு நினைக்கிறேன். இதுலயும் நிறைய கீரைகள் முளைச்சிட்டு இருக்கு.
இன்னும் சுண்ணாம்பு தென்னை மரத்துக்கு எப்போ அடிக்கிறது?
ஒன்று ஒன்றா தாங்க செய்ய முடியும். ஒரே நாளெல்லாம் என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியாது.
ம் ம்.
இப்போ தான் பசங்க எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தேன். பாருங்க, துணியெல்லாம் துவைச்சி வச்சிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி கட்டிட்டு இன்னும் ஃபஸ்ட்டு சாப்பிடணும். நான் சாப்பிட்டாதான் உங்களுக்கு வேலையே புரியுன்ற மாதிரி எல்லா வேலையும் செய்யணும்னா எப்படி செய்ய முடியும்?
அப்படியா? சரி, நான் தான் தண்ணி கட்டுறேன், நீ போய் சாப்பிட்டு வா.
இல்லை இல்லை, அந்த வேலையை எனக்கே வச்சுட்டு போயிட்டீங்க. நீங்கள் அப்புறமேட்டு சொல்லுவீங்க. அப்புறம் இல்லைன்னா எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேருன்னு சொல்லிடுவீங்க. உங்கள் பிரச்சனை எனக்கு வேணாம்.
ம்.
நானே என் வேலையை பொறுமையாக செஞ்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிறேங்க.
அப்படியா?
ம்.
இது சாப்பிட்டு சுண்ணாம்பு அடிக்கணுமா அங்கே செவுத்துக்கு?
ஆமாங்க, ஊடெல்லாம் ஒதுங்க வச்சு அப்படியே கிடக்குது கண்ணா பின்னான்னு.
எத்தனை
ஏதோ 5 வீட்டுக்கு கல்யாண ஜாமான் வாங்க வச்ச மாதிரி வச்சிருக்காங்க.
எத்தனை செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சிருக்கிற?
என்ன ஒரு 4 செவுத்துக்கு அடிச்சிருப்பேன், இன்னும் மீதி எல்லாம் அப்படியே இருக்கு.
இன்னும் அப்புறம் எல்லாம் ஒதுங்க வச்சு இன்னும் கழுவிடணும் மாட்டிருக்கு, எல்லாம் வீட்டெல்லாம் கழுவணும் மாட்டிருக்கு. அதுக்கே 2 நாள் ஆக மாட்டிருக்கு.
எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும்.
சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சு.
அதனால தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் ம்.
அப்புறம் இப்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி கொஞ்சமாக சுண்ணாம்பு அடிக்க வேண்டியதாங்க.
பொங்கல் வந்தால் தான் வீடே சுத்தமாகுது, கலகலப்பாக இருக்குது.
அப்படிலாம் கிடையாது. பொங்கல் வந்தாதான் நமக்கு இந்த அளவுக்கு செய்யணுங்கிற ஒரு எண்ணமே தோணுது போல. பொங்கலுக்கு சுண்ணாம்பு அடிச்சு நம்ம கோமாதாக்கு சாமி கும்பிட்றோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அதனால நம்ம எப்பவுமே வந்து வீடெல்லாம் முழுகி சுண்ணாம்பு அடிச்சுட்டு பாத்திரம் பண்டம் எல்லாத்தையும் விளக்கி துணியெல்லாம் துவைச்சி அதுக்கப்புறம் நம்ம முன்னோர்களான தாத்தா பாட்டிக்கு வீட்டு சாமி கும்பிடுவோம்.
ம்
அதுவும் பொங்கல் அன்னைக்கு செய்யறதுனால நம்ம எல்லாமே சுத்தமாக செய்யணுங்கிறதுனால இந்த வேலையை முன்னோர்கள் வச்சிருக்காங்க.
ம் ம்.
அந்த வேலையும் நமக்கு இல்லைன்னா நம்ம எவ்வளோ சோம்பேறியா இருப்போம்னு பாருங்க.
எங்க அப்பா. ஆ ஆ. இன்னும் பொங்கலுக்கு இன்னும் நான் ஒரு வாரம் தான் இருக்குது.
அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வேலை செஞ்சாதாங்க செய்ய முடியும்.
அதுக்குள்ளே வீட்டு வேலையெல்லாம் முடிக்கணும். பாப்பாவுக்கு பொங்க பானை வேறு கொண்டு போகணும். பொங்க பானைக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போகணும்?
அதுக்கு என்ன, எப்பவும் போல பானை, பச்சரிசி, வெல்லம், பாசிப்பயிறு, திராட்சை, முந்திரின்னு இன்னும் என்ன ஜாமான் எடுத்துட்டு போக முடியுமோ எல்லாம் எடுத்துட்டு போகணும்.
ம். கரும்பு.
அதுக்கப்புறம் கரும்பு, தோரண இது காப்பு கட்டுறதுக்கு தேவையான பூலாப்பூன்னு சொல்றது, பூலாப்பூ, ஆவாரம் பூவு, வேப்பங்கொழுந்து, அதுக்கடுத்து பாலத்தழை, இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ம் ம்
மூங்கில் செடி வந்து கிடைக்கிறவங்க மூங்கில் கொத்து வச்சும் கட்டுவாங்க.
ம்
அதுவும் ரொம்ப நல்லது. அதனால இந்த இயற்கை எல்லாமே இந்த காப்பு கட்டுறதன் மூலமா நமக்கு அந்த சுவாசமும் போகும், ரொம்ப நல்லது.
ம்
அதோட அந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, அது வந்து சர்க்கரைக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்து.
ம் ம்
எல்லாருமே சாப்பிடலாம், இருந்தாலும் சர்க்கரை இருக்கவங்க ரொம்பவுமே சாப்பிட்றது நல்லது.
ம் ம்
அதுக்கும் அந்த ஆவாரம் பூ எல்லாத்தையுமே பொரிச்சு நல்லா காய வச்சு அது கூட இன்னும் கொஞ்சம் பொருள் எல்லாம் சேர்த்து பொடி அரைச்சி வச்சுக்கலாம்.
ம் ம்
சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நல்லா வறுத்து விட்டு அரைச்சி வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே அந்த காஃபி டீ எல்லாம் சாப்பிடாம நீங்கள் அந்த கஷாயத்தை மாதிரி வச்சு குடிச்சிங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் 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 ம்.
இதெல்லாம் ஒரு இயற்கை மருத்துவம். அதெல்லாம் பயன்படுத்துகிறவங்க தெரிஞ்சவங்க அதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு சிலர் இதில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதை சாப்பிடாம விட்டுறாங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லது. ஆனால்
சரி, பொங்கல் பானை என்ன என்ன என்னைக்கு கொண்டு போகிறது பாப்பாவுக்கு?
அதுவும் உங்க அம்மாவுக்கு தாங்க தெரியும். அவங்க தான் கொண்டு போறவங்க, என்னைக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். எப்படியும் போகி அன்னைக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து மெயினாக கொண்டு போகணுங்க.
ம் ம்.
மஞ்சள் கொத்து மஞ்சள் செடியோட நோண்டி எடுத்துட்டு போவாங்க.
ம்.
அதுவும் எடுத்துட்டு போய் தான் கொடுப்பாங்க பொண்ணுங்களுக்கு.
எனக்கு விவரம் தெரிஞ்சு மாட்டு வண்டியில் பொங்கல் பானை, பொங்கலுக்கு 4 நாளைக்கு முன்னாடி எல்லாம் மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போய் பிறந்த பொண்ணுங்களுக்கு பொங்கல் பானை கொடுப்பாங்க.
ம்.
மாட்டு வண்டியில் பொங்கல் பானை எடுத்துகிட்டு போவாங்க. இன்றைக்கெல்லாம் அந்த மாறி போச்சு எல்லாம்.
ம். அதெல்லாம் அப்போ இருந்தவங்க வேற, இப்ப இருக்கவங்க வேறங்க. அப்ப இருந்தவங்க எல்லாருமே பஸ் வசதி கிடையாது. நடந்து போய் கூட சில பேர் தன்னோட பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனா இப்ப எல்லாத்துக்குமே பஸ்ஸு, அதுக்கு அடுத்து பைக்கு, இப்ப நினைச்சா நிறைய பேர் கார் வாங்கிட்டாங்க. அதனால அவங்களோட வசதிக்கு ஏத்த மாதிரி பயணம் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஆ-
பஸ் வசதி இருக்கும் போதே நாங்கள் எல்லாம் பூரா காட்டில் வீட்டில் இருந்து பொங்க வைக்க காட்டுக்கு வரணும்னா மாட்டு வண்டியில் தான் எல்லாமே. எங்கள் நானு, எங்கள் சித்தப்பாவோட நடப்பாவோட எல்லாருமே மாட்டு வண்டியில் தான் வருவோம்.
ஆமாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட அந்த மாதிரி தான். அப்பா எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பா செய்யணும்னு வீட்ல நிறைய மாடுகள் வச்சிருப்பாங்க, செஞ்சாங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு மாடுகள் வந்து வீட்ல ஏதோ ஒன்று ரெண்டு வச்சிருக்கிறவங்களே ரொம்ப பெரிய விஷயம். எல்லாருக்கும் வந்து மாடு வச்சு பராமரிக்கிறதுலாம் வரல. அதனால வந்து அதை தெரிஞ்சவங்க மட்டும்தான் பராமரிக்கிறாங்க. சில பேருக்கு இந்த பட்டிக்காட்டுல கொண்டாடுற பொங்கல் என்னன்னே தெரியாம இருக்காங்க.
ம் ம்.
இதனுடைய மகத்துவம் என்ன, இது எப்படி நம்ம இது எதுக்காக செய்யறாங்க அப்படிங்கிறதே நமக்கு இன்னும் தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க.
ஆனால் பொங்கல்னாவே தனி சிறப்பு தான் உண்மையாலுமே. கலகலப்பாக கலையாக இருக்குது.
ஆமா, மார்கழி பிறந்த உடனே வாசல்ல நிறைய கோலமிட்டு அதுல கலர் அடிச்சு விடிய காலையில எழுந்து குளிச்சுட்டு வேலை செய்வாங்க. அதுக்கடுத்து பொங்கல் வந்துருச்சுனால வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி எல்லா வேலையும் செய்யும்போது அதுல ஒரு, அது என்ன சொல்றது, எவ்வளோ ஒரு சந்தோஷம். அது பொங்கல்னாலே சிறப்பு. நம்ம வந்து இந்த உழவர் திருநாள் அப்படின்னா நமக்கு வந்து அப்படி ஒரு ஜல்லிக்கட்டு பார்க்கறதுனா ரொம்ப ஜாலியான ஒரு விஷயம். அதனால மஞ்சு விரட்டு அந்த மாதிரிலாம் நிறைய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி. அதனால எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இந்த பொங்கலை கொண்டாடணுங்கிறதுக்காக சிறப்பாக பார்த்து பார்த்து என்ன எல்லாத்தையும் செய்வாங்க. அதனால பொங்கல் வந்தாலே நமக்கு ரொம்ப ஜாலி தான்.
டவுனில் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி சிறப்புனா, நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பொங்கல் தான் சிறப்பு.
ஆமா. அவங்களுக்கு வந்து பட்டாசு வெடிக்கிறது, அவங்க இனிப்பு சாப்பிடுறதோட அவங்க பண்டிகை முடிஞ்சிருது. ஆனா நம்மளோட பண்டிகை அப்படி கிடையாது. நம்மளுடைய பண்டிகைகள் வந்து ரொம்ப சிறப்பா நம்ம வந்து செய்றோங்கும்போது, அதனுடைய மகத்துவங்கள் நமக்கு ரொம்ப நல்லா எவ்வளோ ஒரு எனர்ஜியான ஒரு ஃபாஸ்டிங் இது அது. அதனால நமக்கு டவுன்ல இருக்கிறவங்களுக்கும், பட்டிக்காட்டுல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஒரு வித்தியாசம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த பட்டிக்காட்டுல கொண்டாடுற பொங்கலுக்கு நிறைய மக்கள் வந்து ஊருக்குள்ள வருவாங்க. ஏன்னா வந்து மஞ்சு விரட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதனால எல்லாருமே வந்து பார்க்க வருவாங்க. அப்புறம் பொங்கல் பண்டிகைனாலே இந்த மாதிரி வில்லேஜ்ல கொண்டாடுறது தான் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால எல்லாருமே வந்து பார்ப்பாங்கங்க. ரொம்ப கலந்துக்குவாங்க. ரொம்ப நல்ல விஷயம் இதெல்லாம்.
போகி அன்னைக்கு எல்லாம் பூரா பழைய இதெல்லாம் எடுத்து கொளுத்துவாங்க.
ம். அதெல்லாம் அது அதுக்கு ஒரு ஒரு சிறப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் சொல்ல போனோம்னா எனக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்பெல்லாம் வந்து மண்பானத்துல தான் பொங்கல் செய்வாங்க.
ம் ம்.
ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து பாத்திரத்துல, அப்பெல்லாம் வந்து நிறைய பெரிய பாத்திரம் வச்சு சமைப்பாங்க. பொங்கல் செய்யறதெல்லாம் நிறைய வைப்பாங்க.
பொங்கல்
ஏன்னா தெரிஞ்சவங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருவாங்க. ஆனா இப்ப வந்து யாரும் அதிகமா யாருக்கும் பகிர்ந்துக்கிறது இல்ல. அதனால யாரும் சின்னதா கொஞ்சமா பாத்திரத்துல வச்சா போதும்னு பொங்கல் வச்சுக்கிறாங்க. அவங்கவுங்க வீட்டோட முடிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கங்களேன்.
பொங்கல்னாவே பானையில் வைக்கிறது தான் சிறப்பு.
ஆமா.
பானை நம்ம ஊருக்கு எப்போ வரும்? எப்போ வாங்க போகலாம்?
போகிக்கு 2 நாள் முன்னாடி வந்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ சரிய, அதான் என்னன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறைய பானை கொண்டு வருவாங்க.
ம்
நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பானை வாங்கிக்கலாம். கரும்புலாம் சொல்லவே தேவையில்ல, இப்பத்துலேருந்தே விற்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்.
அதனால எல்லாமே, அதான் என்ன, எல்லா கடைகள்லையுமே பார்த்தீங்கன்னா குங்குமம், கலர் குங்குமம், கோலத்துக்கு தகுந்தது கோல மாவு, அதுக்கடுத்து சுண்ணாம்பு பாக்கெட்லேருந்து பெயிண்ட் கடையிலேருந்து ஜவுளி கடையிலேருந்து எல்லாமே சூப்பராக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
ஆனால் மக்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த இதில் எப்படி ஓட்டுறாங்கன்னு தெரியல. ஏன்னா வந்து இப்போ இந்த சமயம் வந்து இந்த வருஷம் ரொம்ப மழையும் இல்லை.
ம் ம். போதிய மழை இல்லை.
அதனால எப்படி போகும்னு தெரியல. போன வருஷம் நல்ல மழை இருந்துச்சு. சொல்லப்போனா பொங்கல் வைக்கிறதுக்கு கூட முடியாத அளவுக்கு மழை பெஞ்சிச்சு. ஆனா இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு தெரியல.
அது அந்த காலம் பொங்கல் வைக்க விடாத மழை பெஞ்சதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துலலாம் எங்கே பெய்ய போகுது? இதான் இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிடுறாங்க, அப்புறம் எங்கே மழை பெய்யும்?
அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து பொங்கல் இந்த சமயம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து காட்டுல பயிரிட்டு நிறைய காஞ்சு போய் இருக்குது இந்த தடவை. ஏதோ அந்த மழை ஏதோ கொஞ்சம் நல்லா பேஞ்சுதுன்னா சிறப்பா இருக்கும். எதுவும் இந்த வருஷம் அந்த அளவுக்கு இது இல்லை.
நம்ம வருஷம் வருஷம் நெல் விளைஞ்சுன்னா அதை குத்தி தான் நம்ம பொங்க வைப்போம்.
பார்ப்போம்.
இந்த வருஷம் நெல்லே விளையில, நெல்லும் நடலை, நெல்லும் விளையில.
இல்லைங்க, இப்ப நம்ம வச்ச முத்து சோள பயிருக்கே தண்ணி பத்த மாட்டேங்குது.
ம் ம்.
இப்ப உங்க தங்கச்சி வீட்டுக்கே போனீங்க, கிணறு நிறைய தண்ணி இருக்கு. ஆனா நமக்கு இருக்கா?
நமக்கு இல்லை. ஒவ்வொரு ஏரியாவில் பெய்யுது, ஒவ்வொரு ஏரியாவில் மழை பெய்யல.
அதுக்கடுத்து நம்மள இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பாத்தீங்கன்னா தண்ணியே இல்லாம இருக்காங்க.
குடிக்கிறது தான். அன்னைக்கு கடைக்கு போனால் ஒரு பையன் வந்து இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான் வரும், எங்கள் ஏரியாவிலாம் சுத்தமாக குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை அப்படிங்கிறாப்புல.
ம். ஆமா. ஏதாவது என்னன்னா போன வருஷம் நல்லா மழை பெஞ்சுச்சு. மரவள்ளி செடியெல்லாம் இந்த டைம்ல நிறைய பேர் நட்டிருந்தாங்க. முத்து சோளம் நட்டிருந்தாங்க. நம்மளே நம்ம வயல்ல நெல்மணிகள் நிறைய நட்டிருந்தோம். ஆனா இந்த வருஷம் எதுவுமே நடவுக்கு பயிரே நடுற அளவுக்கு இல்ல. நம்ம வச்ச பிஞ்ச பயிர் எடுத்தா போதும்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது என்னங்க செய்ய முடியும்?
வருஷம் வருஷம் நம்ம பயிர் நடுவோம், அந்த நெல்லை வச்சு தான் நம்ம இடித்து பொங்கல் வைப்போம். இந்த வருஷம் பயிரும் நடலை, நெல்லும் விளையில, மழையும் இல்லை. இந்த வருஷம் விலைக்கு தான் வாங்கி பொங்கல் வைக்கணுமாட்டிருக்கு.
நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் தண்ணி இல்லாத யார் யாரெல்லாம் நெல் நடலையோ அவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் இப்படித்தான் போகும்.
அவரை செடியில் நிறையா பூ இருக்கு, பிஞ்சை காணோம்.
அது என்னன்னு தெரியலங்க. இந்த தடவை நிறைய பூக்கள் பூத்துச்சு, ஆனா காய் எதுவுமே இல்லை.
ம் ம்.
இந்த அவரைக்காய் வந்து நம்ம இந்த கொடி அவரைக்காய் மட்டும் எப்பவுமே அதான் என்ன நடவு செஞ்சோம்னா உடனே காய் காய்க்காது.
ம்.
குறிப்பா அது இந்த பொங்கல் சீசன்னா தான் அவரைக்காய் ரொம்ப நிறைய இருக்கும்.
அவரைக்காய் பரங்கிக்காய் அந்த பொங்கல் சீசனில் தான் பூ வைக்க மாட்டேருக்கு, பிஞ்சு வைக்க மாட்டேருக்கு.
ஆமா, பூசணிக்காய் கூட இடையில வளருது. அதான் என்னன்னா இதெல்லாம் நாட்டுக்காய். இந்த நாட்டுக்காய்ங்கும் போது இது எல்லாமே இந்த டைம் தான் சீசனு.
ம் ம். ம்.
பாரு நிறைய காய் காய்ச்சிருக்கு.
ம்.
இப்ப வந்து இது கொடி அவரைக்காங்கிறதுனால இந்த மார்கழி தை மாசம் இந்த கார்த்திகைக்கு மேலதான் இந்த நாட்டு வகை காய்கள்லாம் ரொம்ப நல்லா காய்க்குது.
ம். ம்.
நிறைய பூ வச்சிருந்துச்சு, ஆனா கொட்டிடுச்சு போல. இப்ப அடுத்த டைம் காய்க்கும் போது நல்லா நிறைய பூக்கள் விடும்னு நினைக்கிறேன்.
பனி தாங்காமல் எல்லாம் கொட்டிட மாட்டிருக்கு.
ஆமா, செம்ம பனி இல்லையா, அதனால எல்லாமே காஞ்சிருச்சு போல.
ம் ம்.
உதிர்ந்துருச்சு நிறைய பூக்கள், நல்லா பிஞ்சும் வச்சிருக்கு.
ம்.
எப்படி இன்னைக்கு இப்ப இந்த டைம் நம்ம பொங்கலுக்கு அவரைக்காய் குழம்பு தான் நினைக்கிறேன்.
சரி சரி.
நிறைய பூக்கள் இருக்கு பாருங்களேன். ஏதோ நல்ல காய்கள். இதுவே இது ஒரு என்னது இது சொல்றது, இது ஒரு பட்டை அவரைக்காய்.
இதுதான் நாட்டு அவரைக்காய்.
இது ஒரு அவரைக்காய் பாருங்க. அந்த சைடு ஒரு வெள்ளை நிறத்துல ஒரு அவரைக்காய் செடிகள் இருக்கு. இதோ நல்லா பாருங்க காய் காய்ச்சிருக்கு. ஓகே, பொங்கலுக்கு முன்னாடியே நல்லா காய் வந்துரும் அவரைக்காய். அந்த.